Aalaya deepam நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். Aalaya deepam சேனல்ல நீங்க பார்த்து கொண்டிருக்கிறது ஜூலை மாதத்துல 12 ராசிகளுக்கும் எப்படி இருக்க போகிறது என்கின்ற ராசி பலனை. இந்த ராசி பலனை உங்களுக்காக வழங்க வந்திருக்கிறேன். நான் மீனாட்சி சுப்பிரமணியன், ஜோதிடர் மற்றும் பக்தி சொற்பொழிவாளர். Aalaya deepam சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இது போன்ற பயனுள்ள பதிவுகள் நிறைய தொடர்ந்து வரப்போகிறது. உங்களுடைய நண்பர்கள், உறவுகள் இடத்துல இந்த சேனலை நீங்கள் ஷேர் பண்ணலாம். அதே மாதிரி பெல் பட்டன் கிளிக் பண்ணீங்க அப்படின்னா எங்களுடைய வீடியோ விரைவில் உங்களை வந்து சேரும். 12 ராசிக்கும் எப்படி ஜூலை மாதம் அமைய போகிறது அப்படின்னு பார்க்கறதுக்கு முன்னாடி கோச்சாரத்தில் கிரகங்களின் நிலவரங்கள் என்னென்ன அப்படிங்கிறத பார்க்கணும். ஒரு ராசியில் வருடக்கணக்கில் சஞ்சாரம் செய்யக்கூடிய ராகு, கேது, குரு மற்றும் சனி இவர்களுடைய பெயர்ச்சி எதுவும் இந்த ஜூலை மாதத்துல இல்லை. இந்த ஜூலை மாதம் முழுவதும் கும்பத்தில் வக்ரகதியில் சனியும், மீனத்தில் ராகுவும், கன்னியில் கேதுவும், ரிஷபத்தில் குருவும் சஞ்சாரம் செய்ய போறாங்க. மாதாந்திர கிரகங்கள் அப்படின்னு சொல்லக்கூடிய செவ்வாய், புதன், சுக்கிரன் இவர்களின் பெயர்ச்சி நிச்சயம் உண்டு. ஜூலை மாதத்துல 2 தமிழ் மாதங்கள் வரும். ஆனி மாதம், ஆடி மாதம். தோராயமாக 15 15 நாட்கள் அப்படின்னு எடுக்கலாம். இப்படி பார்க்கும் பொழுது சூரியன் ஜூலை 17 வரை மிதுனத்திலும் அதன் பிறகு கடகத்திலும், ஜூலை 13ஆம் தேதி வரை செவ்வாய் மேஷத்திலும் அதன் பிறகு ரிஷபத்திலும், ஜூலை 20ஆம் தேதி வரை புதன் கடகத்திலும் அதன் பின்பு சிம்மத்திலும், ஜூலை 8ஆம் தேதி வரை சுக்கிரன் மிதுனத்திலும் அதன் பிறகு கடகத்திலும் சஞ்சாரம் செய்ய போறாங்க. இந்த கோச்சார கிரகத்தின் அடிப்படையில் இப்போ ஒவ்வொரு ராசிக்கும் ஜூலை மாதம் எப்படி அமைய போகிறது அப்படிங்கிறத பார்க்கலாம் வாங்க. ரிஷபராசிக்காரர்களை பார்த்தீங்கன்னா இந்த ஜூலை மாதத்துல உங்களுடைய ராசிநாதனான சுக்கிரன் மிதுன ராசியில, அதாவது ராசிக்கு 2ஆம் இடத்துலேருந்து இந்த மாத தொடக்கத்திலேயே ஜூலை 8ஆம் தேதியே பார்த்தீங்கன்னா 3ஆம் இடமான கடகத்திற்கு பெயர்ச்சி ஆகிறார். ராசிநாதன் 3ஆம் இடத்தில் அமர்வது அப்படிங்கிறது ஒரு விதமான ஒரு மனக்குழப்பத்தை கொடுத்து கொண்டே இருக்கும். எந்நேரமும் மனதை ஏதோ ஒரு சிந்தனையில் ஆழ்த்தி கொண்டே இருக்கக்கூடிய அமைப்பாக இருக்கும். இங்க சுக்கிரன் 3ஆம் இடத்துல மாத தொடக்கத்துல வரும் பொழுது அதே நேரத்துல இங்க 12ஆம் இடத்துல செவ்வாய் ஆட்சி பலத்தோட இந்த மாதம் ஒரு 13 நாட்கள் அங்க அமர போறார். இந்த காலகட்டத்துல வேலையில நிறைய அலைச்சல்கள் இருக்கும். அதுவும் மார்க்கெட்டிங் ஃபீல்டெல்லாம் இருக்கவங்களுக்கு மிகவும் அலைச்சல் நிறைந்த ஒரு காலகட்டமாக இந்த ஒரு காலகட்டம் இருக்க வாய்ப்புகள் அதிகம்.
தேவையில்லாத பிரயாணங்கள், இல்லை பிரயாணங்கள்ல ஏதோ ஒரு அசௌகரியங்கள், ஒரு வாட்டி போனாலே முடியக்கூடிய வேலைகளை வந்து ஒரு 4-5 வாட்டி அலைஞ்சு அலைஞ்சு முடியக்கூடிய அமைப்பு, இதெல்லாம் வந்து உங்களுக்கு இந்த ஒரு கிரக நிலவரத்தினால ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் உண்டு. உங்களுடைய சுய ஜாதகத்துல மாற்றத்திற்கான தசாபுக்தி காலங்கள் போய்கொண்டிருக்கு அப்படின்னா, இந்த ஒரு குறிப்பிட்ட காலகட்டத்துல நிறைய பேர் வேலையில ஒரு டிபார்ட்மெண்ட்லேருந்து வேற டிபார்ட்மெண்ட் மாறுறது, இல்லை நீங்க செய்யற வேலையை விட்டுட்டு வேற ஒரு செய்யாத ஒரு புது வேலைக்குள்ள நுழையிறது, இந்த மாதிரி மாற்றங்களை வேலையில் ஏற்படுத்தி கொள்ள வாய்ப்புகள் அதிகம். தொழில் ரீதியாகவும் புதிதாக ஒரு விஷயத்தை முயற்சி செய்வது, இல்லை ஒரு இலக்கை வைத்து அதை அடையணும்னு முயற்சி செய்யறது, அதற்கான விஷயங்கள்ல இறங்குவது போன்றவையெல்லாம் இந்த ஒரு காலகட்டத்துல செய்வதற்கு வாய்ப்புகள் உண்டு. ராசிநாதன் சுக்கிரன் மூன்றாம் இடத்துல இருக்கும் பொழுது குடும்பத்தில் மகிழ்ச்சி இருக்கும், கேளிக்கைகள் இதெல்லாம் அதிகமாக இருக்கும். சந்தோஷமாக பேசி பழகுவது, வெளியில போயிட்டு வர்றது, ஃபேமிலியோட அதிக நேரம் ஸ்பெண்ட் பண்றது, இதெல்லாம் வந்து செய்யறதுக்கு வாய்ப்புண்டு. பெண்களாக இருக்கும் பட்சத்துல தங்களை அழகுபடுத்தி கொள்றது, தங்களை இன்னும் வந்து ஒரு நவநாகரீக பெண்மணியாக காட்டிக்கொள்றதுக்கு என்னென்ன பண்ணணுமோ அதெல்லாம் செய்யக்கூடிய அமைப்பு, இன்னும் உங்களுக்கு வேண்டிய விஷயங்களை வாங்கி கொள்ளக்கூடிய அமைப்பு, வீட்டில் இருப்பவர்கள் உங்களை புரிந்து கொண்டு உங்களுக்கு சாதகமாக நடத்தக்கூடிய அமைப்பு, இதெல்லாம் சுக்கிரனின் அமர்வால உங்களுக்கு கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் உண்டு. சுக்கிரன் கடகத்தில் சஞ்சரிக்கக்கூடிய காலகட்டத்துல இந்த கலைத்துறையில் இருக்கக்கூடியவர்கள், அழகு நிலையம் வைத்துக் கொண்டிருக்கக்கூடியவர்கள், இவர்களுக்கெல்லாம் ஒரு விதமான முன்னேற்றம் தெரியக்கூடிய அமைப்பு உண்டு. கொஞ்சம் ஒரு படி நமக்கு லாபம் அதிகரிக்குதே, கொஞ்சம் வாய்ப்புகள் வருதே, நிறைய கஸ்டமர்ஸ் உள்ள வராங்களே அப்படின்னு நீங்க பார்க்கக்கூடிய அமைப்பு, ஆடை ஆபரணம் போன்ற தொழில் இதுலலாம் ஈடுபட்டிருக்கவங்களுக்கு இந்த மாதத்தில் இந்த கடகத்தில் சுக்கிரன் சஞ்சரிக்க காலத்துல கொஞ்சம் வருமானம் அதிகரிக்கிறத நீங்க பார்க்கலாம். தாயாரின் இடத்துல அதிக பாசத்தோட நீங்க பழகுவீங்க. அம்மாவுக்கு என்ன வேணும் ஏது வேணும்னு கேட்டு செய்யறது, ரொம்ப நாளா அவங்களுக்காக நாம பண்ணணும்னு நினைத்த விஷயங்களை பண்றது, அவங்களுக்கான சௌகரியங்களை ஏற்படுத்தி கொடுக்கறது, இதெல்லாமும் செய்ய வாய்ப்புகள் உண்டு. அதே தாயிடத்திலேருந்து உங்களுக்கு கிடைக்க வேண்டிய ஆசையும் இந்த அன்பும் பாசமும் உங்களுக்கு கிடைக்கும். ரொம்ப தூரத்துல இருக்கேன், அம்மாவை பார்த்தே ரொம்ப நாளா ஆகுது அப்படின்னா திடீர்னு ஒரு ஃபோன் பண்ணி பேசுவீங்க, இல்லை திடீர்னு சர்ப்ரைஸா போய் அம்மாவை பார்க்கறது, இந்த மாதிரி விஷயங்கள் செய்யறதுக்கான சாத்தியக்கூறுகள் உண்டு.
12ஆம் அதிபதி 12ஆம் இடத்துல ஆட்சி பலத்தோட இருக்கார். 12இல் குருவும் இருக்க, இங்க சுக்கிரனும் 3ஆம் இடத்துல இருக்கும் பொழுது சுப செலவுகள் நடைபெற வாய்ப்புகள் உண்டு. செலவுகள் இருக்கு, அது மகிழ்ச்சியான செலவுகள், கேளிக்கை நிகழ்ச்சிகள், இல்லை ஃபேமிலியோட வெளியில போயிட்டு வர்றது, இல்லை திருமணம் போன்ற விஷயங்கள் ஃபிக்ஸ் ஆகி அதற்காக செலவுகள் செய்யறது, இந்த மாதிரி சுப செலவுகளாக இருக்கிறதுக்கான சாத்தியக்கூறுகள் அதிகம் உண்டு. இந்த மாதத்தின் முற்பகுதியில இந்த தொலைத்தொடர்பு டிபார்ட்மெண்ட்ல இருக்கவங்க, எழுத்துத்துறை இதிலெல்லாம் இருக்கக்கூடியவர்கள், கலைத்துறையில் இருக்கக்கூடியவர்கள், இவர்களுக்கெல்லாம் நல்ல ஒரு வாய்ப்புகள் கிடைக்கும், நல்ல ஒரு வருமானம் கிடைக்கக்கூடிய அமைப்பாக இந்த மாத தொடக்கம் இருக்கும். மாதத்தின் இறுதி காலத்துல இந்த மாணவர்களுக்கு ஆர்வங்கள் அதிகரிக்கும். கல்வியில இன்னும் ஆர்வம் செலுத்துவாங்க. உயர்கல்வி படிக்கக்கூடியவர்கள் இன்னும் அதிகம் அதுல நிறைய விஷயங்கள்ல ரிசர்ச் பண்ணி தெரிந்து கொள்றது, நிறைய புக் ரெஃபர் பண்றது, இந்த மாதிரி படிப்புல இன்னும் ஆழமாக சென்று செய்யக்கூடிய அமைப்பு இருக்கு. வீடு, வண்டி, வாகனங்கள் இதையெல்லாம் புதுப்பிக்கக்கூடிய வாய்ப்புகளும் இந்த மாதத்துல ரிஷபராசி அன்பர்களுக்கு ஏற்படும். எதிர்பாலினத்தவர் மீது ஈர்ப்பு அதிகரிக்கும். அவங்க கிட்ட போய் ஏதாவது சான்ஸ் கிடைச்சா போய் பேசுறது, அவங்கள பத்தி தெரிந்து கொள்ளணும் அப்படின்னு முயற்சி பண்றது, இதெல்லாம் அதிகம் செய்யறதுக்கான இந்த இளம் வயதில் இருக்கக்கூடியவர்களுக்கு இந்த உணர்வு மனதுல அதிகரிக்க வாய்ப்புகள் உண்டு. 5ஆம் இடத்தில் கேது அமர்ந்திருக்க, 5ஆம் அதிபதி 3ஆம் இடத்துல இந்த மாதத்தின் முதல் 20 நாட்கள் சஞ்சரிக்கக்கூடிய காலகட்டத்தில் குழந்தைகளினால் சில தொந்தரவுகள் இல்லை அவர்களுக்கு உடல்நிலை பாதிப்பு ஏற்படலாம். குழந்தை பிறப்பதற்காக ட்ரீட்மெண்ட்லாம் எடுக்கிறீங்க அப்படின்னா இந்த முதல் 20 நாட்களை நீங்கள் தவிர்த்துட்டு இந்த மாதத்தின் பிற்பகுதியை அதற்காக நீங்கள் பயன்படுத்தி கொள்ளலாம். 10ஆம் அதிபதி 10ஆம் இடத்திலேயே வக்ரகதியில் இருக்கிறார் சனி. இந்த சனியானவர் ரிஷபராசிக்கு நிறைய சாதகமான விஷயங்களை செய்யக்கூடிய கிரகம். அவர் வக்ரகதியில் 10ஆம் இடத்தில் அமர்வது அப்படிங்கிறது தொழில் ரீதியாக சில சங்கடங்களை உங்களுக்கு கொடுக்கும். அதுதான் இந்த வீடியோ தொடக்கத்திலேயே நான் சொன்ன மாதிரி வேலையில அலைச்சல்கள், வேலையில திடீர் மாற்றங்கள் இந்த மாதிரி கொடுக்கும். இந்த திடீர் மாற்றங்கள், திடீர்னு ஒரு ஆஃபர் வருது அப்படின்னும் பொழுது இந்த சனி வக்ரமாக இருக்கக்கூடிய காலகட்டத்தில் கொஞ்சம் நிதானமாக சிந்தித்து நீங்க முடிவெடுக்க வேண்டியது மிகவும் அவசியம். 10ஆம் அதிபதி இந்த மாதம் முழுவதுமே 10ஆம் இடத்துல வக்ரமாக இருக்கிறார். இந்த காலகட்டத்துல பொதுவாகவே ரிஷபராசி அன்பர்கள் என்ன பண்ணலாம் அப்படின்னா, உங்களுடைய வேலை எது செய்கிறீங்களோ, அது வீட்டு வேலையா இருக்கட்டும், ஆஃபீஸ் வேலையா இருக்கட்டும், எந்த வேலை செய்தாலும் அந்த வேலையில உங்களுடைய முழு ஈடுபாடையும் கொடுத்து செய்யுங்க.
நம்ம கரெக்டாக எது செய்யணும்னு நினைக்கிறோமோ அதை மறந்துட்டு வேற ஏதோ ஒரு விஷயத்துக்கு போயிடுவோம். அதனால் செயல்களில் கொஞ்சம் சுணக்கம், இல்லை நம்ம எதை செய்யணும்னு நினைச்சோமோ அதை செய்ய முடியாமல் போகிறது, இந்த மாதிரியான அமைப்புகள் இருக்கும். உங்களுடைய காரியங்களில் இந்த மாதிரியான பாதிப்புகள் ஏற்படலாம். அதனால் ஒரே ஒரு வேலை செய்தாலும் அந்த வேலையில் உங்களுடைய முழு ஈடுபாடையும் கொடுங்க. இந்த சனி வக்ர காலம் இருக்கிறதுனால ரிஷபராசி என்பர்கள் குறிப்பாகவே இந்த ஜூலை மாதம் முழுவதுமே உங்களால் இயன்ற தானத்தையும் தர்மத்தையும் செய்துட்டு வாருங்க. சின்ன சின்ன ஹெல்ப்பாக இருந்தால் கூட பரவாயில்ல, அந்த சின்ன ஹெல்ப்புமே உங்களுக்கு பேருதவியாக இருக்க வாய்ப்புகள் உண்டு. அதனால தான தர்மங்கள் செய்யுங்க. அதே மாதிரி பூஜை புனஸ்காரங்கள் இதையும் விடாமல் செய்து கொண்டு வாங்க. தந்தை இடத்துல கொஞ்சம் அனுசரித்து நடந்து கொண்டு போங்க. கொஞ்சம் கருத்து வேறுபாடுகள் இருந்தாலோ இல்லை அவர்களால் சில உங்களுக்கு ஏதாவது தொந்தரவு இருந்தாலோ அதை பெரிதுபடுத்தாமல் அதை நீங்கள் கொஞ்சம் பொறுத்து கொண்டு போக வேண்டிய மாதமாக இந்த ஜூலை மாதம் அமையும். இந்த ஜூலை மாதத்தில் உங்களுக்கான சந்திராஷ்டம நாட்கள் ஜூலை 19 அதிகாலை 3:25 முதல் ஜூலை 21 காலை 7:27 வரை.